ஹாய் ஹலோ வணக்கங்க. நான் அன்றைக்கி மட்டன் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். குக்கர் சூடானதும் எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துருவோம். கடுகு உளுந்து வெடித்ததும் வெங்காயம் ஒரு நூறு கிராம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுருவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா செவந்து வரணும். இப்போ வெங்காயம் செவந்துடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுருவோம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுருவோம். நல்லா வதங்கிடுச்சு. மட்டன் கழுவி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுருவோம். கால் கிலோ மட்டன் ஒரு ஆள் தான் சாப்பிடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வைக்கிறேன். நல்லா வதங்கணும் மட்டனு. கறி நல்லா சுருண்டு வரணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சு தேங்காய் உள்ளே ஊற்றிடுவோம். தேங்காய் கம்மியாக தான் ஊற்றணும், அதிகமாக ஊற்றினா திகட்டும் குழம்பு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுருவோம். ஒரு மூணு டீஸ்பூன் மசாலா சேர்த்துருவோம், குழம்பு மசாலா. இதை கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. குக்கர் மூடி போட்டு ஒரு எட்டு விசில் வர வரையும் வெயிட் பண்ணுவோம். எட்டு விசில் வரட்டும். இப்போ எட்டு விசில் வந்துடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் ஓப்பன் பண்ணணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் கழித்து தான் ஓப்பன் பண்ணணும். குழம்பு நல்லா வற்றி வந்துடுச்சு. ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கேன். கறி நல்லா வாசனையாக இருக்குது. கறியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை சாப்பாடோடு பரிமாறிடுவோம். இப்படி செஞ்சால் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள், சுவையாக இருக்கும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது.